ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான சீனியர் வீரர்கள் வந்து விலகி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போ இந்த இந்தியாவுக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையே நடக்க போகிற தொடர் தான் வந்து இந்த லீக் சுற்றோட கடைசி போட்டியாக வந்து இருக்க போகுது. ஆல்ரெடி இந்தியா பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளான ஒரு இடத்துல வந்திருக்காங்க. இந்த கடைசி போட்டி அப்படிங்கிறது முக்கியத்துவம் இல்லாத ஒரு போட்டியாக தான் இருக்க போகுது. ஏன்னா வந்து இப்போ இதில் வந்து நியூசிலாந்து ஜெயிச்சாலும் சரி, இந்தியா ஜெயிச்சாலும் சரி, ரெண்டு அணிகளுமே பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த சுற்றுக்கு வந்து போயிட்டாங்க, செமிஃபைனலுக்கு வந்து தகுதி பெற்றுட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து நம்ம வந்து முதலிடத்தை பிடிக்கிறது முக்கியமா இல்லையா அப்படிங்கிறது இப்போ நமக்கு ஆஸ்திரேலியா ஆப்கானிஸ்தான் போட்டியோட முடிவை வச்சு தான் வந்து தெளிவாகும். ஏன் அப்படின்னா ஒருவேளை ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆஸ்திரேலியா முதலிடம் வந்து போயிடுவாங்க. அப்போ ஆஸ்திரேலியா முதலிடம் போயிட்டாங்கன்னா நம்மளும் முதலிடம் பிடிச்சே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் வந்து ஏற்படும். ஏன் அப்படின்னா ஒருவேளை நம்ம வந்து ரெண்டாவது இடத்தை பிடிச்சிட்டோம்னா ஆஸ்திரேலியா அந்த பிரிவில் முதல் இடத்தை பிடிச்சாங்கன்னா இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் செமிஃபைனலில் மோதுற மாதிரி ஒரு கண்டிஷன் வந்து வரும். ஆஸ்திரேலியா என்றைக்குமே வந்து டேஞ்சரஸ் தான். ஏன்னா ரீசெண்டாக வந்து நடந்த ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக தான் நம்ம வந்து SEMI FINAL ஃபைனலில் அதிக முறை வந்து தோற்றுருப்போம். அப்போ ஆஸ்திரேலியா இந்த முறை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் வந்திருக்காங்க. அப்போ ஆஸ்திரேலியாவை தவிர்த்துட்டு மற்ற அணிகள் சவுத் ஆஃப்ரிக்காவோ அப்படி இல்லைன்னா வந்து ஆப்கானிஸ்தான் கூடவோ நம்ம வந்து செமியில் ஆடணும் அப்படின்னா ஃபைனல் போவதற்கான வாய்ப்பு வந்து நமக்கு வந்து பிரகாசமாக வந்திருக்கும். ஏன்னா வந்து ஆல்ரெடி சவுத் ஆஃப்ரிக்காவை நம்மலாம் வந்து T20லே வந்து ஃபைனலை வச்சு தோற்கடிச்சிருக்கோம். அதேமாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா இது வரைக்கும் பெரிய ட்ராஃபி எதையுமே வந்து கைப்பற்றுனது கிடையாது. ஒரு சென்டிமெண்ட்டாகவே அவங்கள வந்து ஃபைனலில் செமிஃபைனலில் தோத்துக்கிட்டே தான் வந்திருக்காங்க. இந்தியாவுக்கு அது வந்து ஃபேவர். ஒருவேளை ஆப்கானிஸ்தான் வந்து ஆஸ்திரேலியாவை தோற்கடிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆப்கானிஸ்தான் வந்து ஒருவேளை முதலிடம் பிடிச்சாலும் ரெண்டாவது இடம் பிடிச்சாலும் ஆப்கானிஸ்தான் கூட நம்ம மோதணும்னா பிரச்சனையே கிடையாது. நமக்கு டேஞ்சர் வந்து இப்போதைக்கு வந்து ஆஸ்திரேலியா மட்டும்தான். ஸோ அதனால வந்து இந்த கடைசி போட்டியும் வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு சொன்னாலுமே கூட நம்ம வந்து ஆஸ்திரேலியா கூட மோதக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸோ செகண்ட் பிளேஸோ பிடிச்சோம் அப்படின்னா அது வந்து நல்லது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் வந்து rohit sharma வந்து பயிற்சி மேற்கொள்ளலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்திய அணிக்கு வந்து rohit sharma திரும்ப ஃபார்முக்கு வந்து ஒரு கம்பா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம வந்து பாகிஸ்தான் போட்டியாக இருக்கட்டும், அதேமாதிரி பங்களாதேஷ் போட்டியாக இருக்கட்டும், rohit sharma அவருடைய ஸ்டைலில் அது வந்து ஓடிஐ கிரிக்கெட்டாக இருக்கட்டும், T20 கிரிக்கெட்டாக இருக்கட்டும், டெஸ்ட் கிரிக்கெட்டாக இருக்கட்டும், அவருடைய ஸ்டைலில் அதிரடியாக தான் வந்து rohit sharma வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்போ வந்து ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நல்லா அதிரடியாக வந்து ஒரு ஸ்டார்ட் அப் வந்து கொடுத்தாச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து அடுத்த பிளேயர்ஸ்க்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரோஹித் வந்து அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ ரோஹித்தோட தேவை இப்போதைக்கு நம்ம இந்திய அணிக்கு வந்து அவசியம் வந்து தேவை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்படிப்பட்ட சூழலில் தொடைப்பகுதியில் வந்து தசைப்பிடிப்பு ஏற்பட்ட காரணத்தினால பார்த்தீங்கன்னா rohit sharma practice பண்ணலை அப்படின்னு சொல்லப்படுது. அநேகமாக வந்து நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் அவர் ஆட மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்போ அவர் ஆடலை அப்படின்னா subhman gill வந்து இந்திய அணியை லீட் பண்ணுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு. இன்னொரு புறம் வந்து ஷமியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக அவர் ஆடின போட்டியிலே வந்து அவர் அந்தளவுக்கு வந்து ஃபிட்டாக வந்து இல்லை, கம்ஃபர்டபுளாக வந்து இல்லை. அவருமே வந்து ரொம்ப ஒரு அசௌகரியமான ஒரு நிலைமையில தான் வந்து பவுலிங் போட்டுட்டு இருந்தார். அப்போ வந்து ஷமியும் பார்த்தீங்கன்னா இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் வந்து ஆட மாட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. ரோஹித்தும் ஷமியும் இந்த நியூசிலாந்து போட்டியில் ஆடலை அப்படின்னா அது நமக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஏன்னா தோத்தாலும் ஜெயிச்சாலும் ஓகே, நம்ம வந்து எப்படியும் வந்து செமிக்கு வந்து போயிட்டோம். ஆனால் இவங்க அடுத்தது செமிஃபைனலில் நம்ம செமிஃபைனல் போட்டியில் வந்து ரோஹித்தும் ஷமியும் ஆடலை அப்படின்னா இந்திய அணிக்கு வந்து அது பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ரெஸ்ட் கொடுக்கறது செமிஃபைனலில் இவங்க வந்து ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். பட் ரெண்டு பேருக்குமே வந்து வயசு வந்து அதிகம் தான். அப்படி இருக்கிறப்ப ஒருவேளை ரெண்டு பேருக்குமே இல்லை யாராச்சும் ஒருத்தருக்கும் காயம் வந்து சரியாகலை பெருசாக இருந்துச்சு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தவங்க செமியில் ஆடலை அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணி கப்பு வாங்குறது அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து மாறிடும். ஏன்னா பவுலிங் யூனிட்டும் ஆல்ரெடி பும்ரா கிடையாது, இப்போ ஷமி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பெரிய ஒரு சிக்கலை வந்து இந்திய அணிக்கு வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.